மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா நைட்டு என்ன டின்னர்னு பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், தோசை தெரியுதுங்களா? தேங்காய் சட்னி அப்புறம் தோசை. பேக் சைடு கேமரா காட்டுறேன் பாருங்க. பாப்பா சாப்பிட்ருக்கா, அப்படி சாப்பிட்டு முடிக்க போகிறா. அப்படி நான் இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க நான் பேக் சைடு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள் மக்களே, தோசை பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தோசை பிடிக்குமா? கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன டிஃபனுங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். இப்போ முதல்ல தோசையை பிச்சு இந்த சட்னி கூட கொஞ்சம் வச்சு அப்படியே இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி பாருங்கள். நல்லா தத தத ததன்னு சட்னி வந்து பெரட்டி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட்லாம். மக்களே, தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவு தர தர அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த கருவேப்பிலை கடுகுலாம் போட்டு தாளிச்சா ஆஹா இப்படி இருக்குது. சொல்லும் போது தெரிஞ்சுக்குங்க எப்படி இருக்கும். தாறு மாதிரி தக்காளி சோறுங்கிற மாதிரி. ஆஹா, கடை சட்னி மாதிரி இருக்கு. எனக்கு தோசையுமே தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அன்னபூர்ணா சாம்பார் மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
நீ சாப்பிட்டாலாம் குழம்பு.
இங்கே பாருங்க மக்களே, சட்னி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குதுன்னு. நல்லா தர தர அடித்து கடுகு அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு கடுகுலாம் போட்டு தாளிச்சிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதா பாருங்கள். தோசை அல்டிமேட்டாக வந்திருக்குது மக்களே. இந்த மாதிரி இருக்கணும் தோசைனா, நல்லா ரோஸ்ட் மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க பாருங்க மக்களே, உங்களுக்காக மறுபடியும் சாப்பிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தோசை எடுத்து பாருங்கள், நல்லா இப்படி சட்னியில் நல்லா இப்படி எடுத்துங்க. இப்படி எடுத்து நல்லா ஒரு மூடு மூடிக்குங்க. நல்லா இப்படி மூடிக்குங்க. மூடி அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். வாங்க இங்கே பாருங்க, நான் சாப்பிட்ற மாதிரி எங்கள் பாப்பாவும் சாப்பிட்றாளாம்மா. சாப்பிடலாமா? Ultimate ultimate super பக்கா மக்களே, சரியான பக்கா, அல்டிமேட்டாக இருக்குது. ஆஹா, இது ஒரு சின்ன வீடியோ. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசை தேங்காய் சட்னி. உங்கள் வீட்டில் என்ன நைட்டு டிஃபன் என்ன கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அப்பா பாய் சொல்லிடு. பாய்.